திருப்பரங்கிரி வகுப்பு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதந்தன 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 தனதானனா. சாதியுங் குலமாவதுங் குடியாவதுங் சனமாவதுங் கிளை தாரமுந்திர பாலரும் பிரதானமும் பெருகாண்மையும் பெருதானமும் பகுமானமும் சிவஞானமும் பல கோலமும் புரிதொழிலோடுமே தாழ்வகன்றிடு வாழ்வும் வெம்பிணி நோயும் அங்கதிலாதுரந்தனி லாவதுந்தளர் சாவொழிந்திடு யோகமும் சிவபேரும் எந்த நிதானமும் செய்தராசு கண்டது போல் வரும் பொதுவாகும் என்றுண திருத்தாளையே. ஓதினன் சயரார்த்தினன் திரிகாலமுந் தொழுவோர் விரும்பிய தேதுமன்புடனே தருங்கிருபை யாக வந்தனுபூதி தந்து முனூல் கடந்திடவே புரந்தருள் கூறும் இங்கித சேவை நம்பிய படி காணவே. ஓகை வந்தனையாய் வணங்கிய ஏழை சிந்தையுளே நினைந்திடு வேலை வந்தினிதாய் வரந்தர வேணும் என்றகமே வருந்தியும் ஓதினன் தினம் நான் விளம்புதல் நீ அறிந்தும் இதேன் இறங்கிலை அறிவேனையா. ஆதியந்தமனாதி விந்துவு நாதமும் பிரியா நிறைந்தவ ரூப இன்ப சொரூப சுந்தர சோதிமின் பொலி நீதியம் பொருளாக நின்ற பராபரன் கருணாலயன் புலவோர் இறைஞ்சிட எதிர்காலிவா. தாடலின் சகசேகி நங்கின சேகுடண்டம டாடமண்டம தாகி நங்கின தோதி நங்கின தாதி மிந்திமி தோயனும் தொனி யார் சிலம்பொலி தாளமிஞ்சிடவே நடம்புரி பாத நம்பரன் அருள் பாலனே. மாதிரந்திசையாக வந்திகடாச்சலந்திரை மாசலம் புவி மாகமண்ட கடாகமும் புனின் மேருவின் தலையே குலுங்கிட வாசமொன்றிய கால் பொருந்துகள் வான் நிரம்பிடவே வருங்கதிர் வடிர்வேலனே. வானரங்கதிர் தாவு தண்டலை மேவு கொண்டலை ஊடு நின்றலை மாயினங்களி கூறு நண்பொடு கோகனஞ்செறி வாவி சிந்திய பாலருந்திய பேர் சிறந்திரு மூவர் விஞ்சையர் சூழ் பரங்கிரி முருகேசனே.